திருக்குறள் அறன் வலியுறுத்தல் சிறப்பு இனம் செல்வமும் இனம் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறம் சிறப்பையும் அளிக்கும் செல்வத்தையும் அளிக்கும் ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது அறத்தினோங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்பாய் எல்லான் செயல் செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றிச் செய்ய வேண்டும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தொரன் ஆகுல நேரப்பெற ஒருவன் தன் மனத்தில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அறம் அவ்வளவே மனத்தூய்மை இல்லாத மற்றவை ஆரவாரத் தன்மை உடையவை அழுக்காறு அவாதகுழி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் பொறாமே ஆசை சினம் கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றைக் கடிந்து ஒழுகுவதே அறமாகும் அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றெங்கால் பொன்றாத் துணை இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டாம் அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும் அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை பல்லக்கேட் சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் எது என்று கூற வேண்டா வீழ்நாள் படாமை நன்றாற்றின் ஐதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் ஒருவன் அறம் செய்யத் தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தைச் செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியே அணைக்கும் கல்லாகும் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும் அறத்தோடு பொருந்தாமல் வருவனை எல்லாம் இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை செயற்பால தோறும் அறணே ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு தக்கது அறமே செய்யாமல் தக்கது பழியே டு சப்ஸ்கிரைப் நன்றி வணக்கம்